ஆவடி அருகே குடியிருப்பு பகுதியில் மழைநீருடன் கழிவுநீர் கலந்திருப்பதால் பொதுமக்கள் இன்னல்களுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அந்த நீரை அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கை ஏதேனும் எடுக்கப்பட்டிருக்கிறதா? இது பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
நேற்று இரவு கொட்டி தீர்த்த கனமழையின் காரணமாக திருவள்ளூர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் மழைநீரானது தேங்கி தேங்கி இருக்கிறது. பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிப்படைந்தது. இந்த நிலையில் ஆவடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கன்னடபாளையம் சாலையில் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆவடி கோயில் பாதுகை குடியிருப்பில் மழைநீருடன் சேர்ந்து கழிவுநீர் சூழ்ந்திருப்பதால் பொதுமக்கள் பொதுமக்களுக்கு சுகாதார சீர்கேடு ஏற்படும் வகையில் உள்ளதால் பொதுமக்கள் ஆத்திரம் அடைந்து சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். சாலை மறியலில் ஈடுபட்ட நபர்களை போலீசார் அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். பொதுமக்கள் கலைந்து செல்லாததால் காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு வருகிறது. இந்த பகுதி மக்கள் ஆவடி மாநகராட்சிக்கு பல முறை முறையாக மழைநீர் கால்வாய் அமைத்து கொடுக்க வேண்டும் என புகார் அளித்தும் ஆவடி மாநகராட்சி அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காததால் இது போன்று ஒவ்வொரு மழை நேரங்களிலும் இது போன்ற பாதிப்பு ஏற்படுவதாகவும் இதற்கு முழுமையான தீர்வு காண வேண்டும் என அந்த பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். குறிப்பாக மழைநீர் கால்வாய் உடைந்து கோயில் பாதகை கிருஷ்ணா அவென்யூ பிளாட்டினம் சிட்டி பகுதியில் திருப்பியதால் மழைநீர் தேங்கி இருக்கிறது. இதனால் கொசு தொல்லை போன்ற பாதிப்பு ஏற்படுவதாகவும் பொதுமக்களுக்கு சுகாதார சீர்கேடு ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். முழுமையான தீர்வு காணுவதற்கு ஆவடி மாநகராட்சி முறையாக கழிவுநீர் கால்வாய் அமைக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி சீனிவாசன்.